ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு கோவிலுக்கு போகிறேன். இந்த கோவிலுக்கு நான் போய் இருபது வருஷம் ஆச்சு. இப்போ அந்த கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு போகலாமா? பட்டக்கோவிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். பட்டக்கோவிலில் வந்து நம்மளுடைய பிரசன்ன வரதராஜ பெருமாள் கோவில் இருக்குது. இதுதான் வந்து பிரசன்ன வரதராஜ பெருமாள் கோவில். இப்போ தான் வந்து இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் ஆனிச்சு. இதுக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து நம்மளுடைய ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சின்னக்கடை வீதி. இங்கே வந்து பாலுக்குன்னே தனியாக பால் மார்க்கெட்டு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த பால் மார்க்கெட்டில் வந்து ஒரு காளியம்மன் கோவில் இருக்குது. அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சின்ன கடை வீதியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு எந்த விதமான மளிகை பொருட்கள் வேணும் அப்படின்னாலுமே இல்லை அப்படின்னு வந்து கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னாக்கா இந்த லைன் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு மளிகை ச கடை தான். ஒரு கடையில் இல்லைனாலுமே இன்னொரு கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி காய்கறிகளுமே வந்து இங்கே வரிசையாக வச்சுருப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் இடம் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால இங்கேருந்து இந்த காய்கறி கடைகள்லாம் வந்து நம்மளுடைய பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு மாற்றிட்டாங்க. சேலத்தோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னாக்கா, காய்கறி கடைகளா காய்கறி கடைகள் எல்லாம் ஒரே லைனில் இருக்கும். மளிகை சாமான் கடையா மளிகை சாமான் எல்லாம் ஒரே கடையில் இருக்கும். ஹோல்சேல் கடைங்களா ஹோல்சேல் கடைங்கள்லாம் ஒரே இடத்துல இருக்கும். துணி கடைங்களா துணி கடைகள் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும். நகை வாங்கணுமா, பழம் வாங்கணுமா, பூ வாங்கணுமா, எது வாங்கணுன்னாலும் சரி ஒரு கடை இல்லைன்னா ஒரு கடை அப்படின்னு சொல்லி நீங்கள் வரிசையாக பார்த்து பார்த்து வாங்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத வந்து பழ மார்க்கெட்டு. உங்களுக்கு என்னென்ன வகையான பழங்கள் வேணுமோ அத்தனை பழங்களுமே வந்து நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். பழ மார்க்கெட்டை அடுத்தது நாம் பார்க்க போக போகிறது பூ மார்க்கெட்டு. இந்த பூ மார்க்கெட்டில் தான் எல்லா விதமான பூக்களுமே இருக்கும். ஹோல்சேலுக்கும் கொடுப்பாங்க, ரீட்டெயிலுக்கும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இடம் இந்த பூ மார்க்கெட்டு. இங்கேருந்து தான் வெளியூர்களுக்கெலாம் வந்து பூ போகுது. அது இல்லாத மட்டை மாலை எது கட்டணுன்னாலும் சரி இது இடம் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே நகை கடைகள். உங்களுக்கு ஒரு கடையில் நகை பிடிக்கல அப்படின்னாக்கா அடுத்த கடை. அதே மாதிரி பாத்திர கடைகளுமே வந்து இங்கே இருக்கும். ஒரு கடையில் பிடிக்கல இன்னொரு கடை. துணி கடைகள் இருக்கும். ஒரு கடையில் என்ன இன்னொரு கடை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டிங்கன்னா நீங்கள் வாங்காமல் வெளியில் வரவே முடியாது. ஏன் அப்படின்னாக்கா கடைகளை பார்க்க பார்க்க நம்மளுக்கு என்ன தோணும், இந்த கடையில் நம்ம தேடினது இல்லை, அடுத்த கடையில் இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணும். அந்த அளவுக்கு வந்து சேலம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஹோட்டல் கடைகளுமே அதே மாதிரி தான் வரிசையாக இருக்கும். இந்த கடையில் பிடி கூட்டமாக இருக்கா, சரிப்போ அந்த கடையில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். அதே மாதிரி சினிமா தேட்டர்களும் அப்படி தான். படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவோடு போயிட்டிங்கன்னா டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்பி வரவே முடியாது. ஏன் அப்படின்னாக்கா இந்த தேட்டர் இல்லைன்னா இன்னொரு தேட்டர் அப்படிங்கிற மாதிரி சேலத்தில் வந்து எல்லாமே வந்து வரிசையாக இருக்குது. கோவில்கள் கூட அதே மாதிரி தான். நம்மளுடைய ஒரு கோவில் போனோம் அப்படின்னாக்கா அப்படியே வரிசையாக பக்கத்தில் பக்கத்தில் கோவில் இருக்குது. இந்த கோவிலை பார்த்துடலாம், அந்த கோவிலை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோவில்களுக்குமே போயிட்டு வருவோம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம போக போகிற இடம் எது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லவே இல்லையே, நம்மளுடைய கோட்டை மாரியம்மன் கோவில் தான். இந்த கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு நான் போயுமே வந்து ஒரு இருபது வருஷம் ஆகுது. இப்போ வந்து கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனாலுமே கோவிலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக நானும் காத்துட்ருக்கேன். வாங்க நம்ம வந்து இப்போ கோட்டை மாரியம்மனை போய் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வந்து நம்மளுடைய கோட்டை மாரியம்மனுக்கு பண்டிகை போடுறாங்க.
எல்லோரும் கண்டிப்பாக பண்டிகைக்கு வந்துடணும். பண்டிகைக்கு முன்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சேலத்தை நீங்கள் வந்து ஆடி மாதம் வந்து பார்க்கணும். ஜே ஜே ஜேன்னு இருக்கும். நிற்கிறதுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு இடமே இருக்காது. சரி, கோட்டை மாரியம்மன் கோவில் கோபுரம் தெரியுதா? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோவிலுக்கு முன்னால் வந்து வண்டி நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்களா, அதனால் வந்து கோவிலுக்கு பின்புறமாக நம்ம போய் பார்க்க போகிறோம். கோவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நானும் ரொம்ப ஆவலாக தான் இருக்கேன். ஏன்னா இங்கே வந்து இருபது வருஷம் ஆகுதுல்ல. கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய கோட்டை மாரியம்மனுடைய கருவறை வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். பூசாரிங்களே வந்து உக்காந்து தான் வந்து பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து அம்மனை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கருவறையை வந்து கொஞ்சம் உயர்த்தி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து எல்லாரையுமே சிரித்த முகத்தோட நம்மளுடைய மாரியம்மன் வந்து வரவேற்கிறாங்க. இங்கே எல்லாமே வந்து கடைகளாக இருக்கும் ஜே ஜே ஜேன்னு. இப்போ வந்து எல்லாம் நீட் பண்ணி கட்டியிருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கோவிலுக்கு உள்ளார வந்து கேமரா அலோடு கிடையாது. அதனால் வந்து
இங்கேருந்து அம்மனை கும்பிட்டுக்குவோம். எல்லாருக்கும் எல்லா விதமான நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். யாருக்கும் நோய் நொடிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் வந்து நம்மளுடைய கோட்டை மாரியம்மனை வேண்டிக்குவோம். சாமியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. கோவிலில் வந்து சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, சுண்டல் கொடுத்தாங்க, மாவு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய கோட்டை மாரியம்மனை வந்து பாருங்கள். எப்போது எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.